இதெல்லாம் எவ்வளோ சார்?
108 ரூபா டஜன் வரும். பீஸ் 9 ருபீஸ் வரும்.
பாருங்கள், 9 ரூபா தாங்க.
ஆமாம், இது வந்து 10 ரூபா பீஸ்.
ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை சார்? 10 ரூபாங்க. ஓ, பாஸ்கெட்டு கூட பாருங்கள்.
இருக்கு. அது 20 ரூபா பீஸ்.
இது 20 ரூபாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம், இதில் சின்ன பீஸ் இருக்குது. 10 ரூபா பீஸ், 10 ரூபா பீஸ்.
இது எவ்வளோ சார்? இது 10 ரூபாங்க. இதில் சின்ன சைஸு, முன்ன பெருசு பார்த்தோம், இப்போ இது சின்ன சைஸு.
இது வந்து அண்ணா கூட மாதிரி இருக்குது.
ஓ, இங்கே கூட தான், ஆனால் சின்னது, சின்ன சைஸு.
பீஸ் 10 ரூபா.
பீஸ் 10 ரூபா. ஓகே.
8 ரூபா பீஸ்.
இது 8 ரூபா பீஸுங்க.
ஆமாம், வந்து கிட்ட 5 ரூபா பீஸ்.
பாருங்கள். ஓ, இங்கே பாருங்கள், ரொம்ப சின்னது, சின்ன சைஸ் உள்ளதெல்லாம் 5 ரூபாங்க. நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே வேறு பாருங்கள், பாஸ்கெட்டில் இருக்குது பாருங்கள்.
ஓ, இங்கே பாருங்கள், பாஸ்கெட் இது.
இது வந்து பாஸ்கெட் பீஸ் 8 ரூபா.
இதெல்லாம் வந்து 8 ரூபாவா சார்?
ஆமாம், நல்லா வெரைட்டி ஜி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குங்க. ஓ, சூப்பர் டபரா மாதிரி இல்லை சார்?
ஆமாம் ஆமாம், 20 ரூபா பீஸ்.
இது 20 ரூபாங்க. பாருங்கள்.
ஆமாம், இல்லை இது கூட வந்திருக்கு.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
பீஸ் வந்து 9 ருபீஸ், 50 ரூபா.
இது 9 ரூபாங்க.
ஆமாம், அது ஜூஸ் வெடி, கீரை வெடி எல்லாம் போடலாம்.
இது ஜூஸ் வடிகட்டுறது. ஓ, கீரை இந்த மாதிரி இதெல்லாம் வடிகட்டுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இது வந்து அதை வேறு இது பவுல் இருக்குது.
இங்கே பாருங்கள், பவுலு.
108 ரூபா டஜன்.
108 ரூபா டஜனு ஒரு பீஸு சார்.
அதை 50 ரூபா, 9 ருபீஸ் வரும்.
ஓ, 9 ரூபாங்க.
ஆமாம், இதில் வேறு அண்ணா கூட இருக்குது.
பாருங்கள் மக்களே. ஓ, அண்ணன் கூட பாருங்கள், அதை விட கொஞ்சம் பெருசு.
அண்ணா கூட இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
அது 18 ரூபா, 18 ருபீஸ், 18 ரூபா.
18 ரூபா. 18 ரூபாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் பாருங்கள், 18 ரூபா. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpet டையில் இருக்கக்கூடிய நாராயண முதலி ஸ்ட்ரீட் நம்பர் 42ல் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இதுதான் Metro Plastic அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale plastic shop. இவங்கள்ட்ட A to Z எல்லா பொருட்களும், Plastic பொருட்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. நீங்கள் ஹோல்சேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த ஷாப்பு பெஸ்ட்டான ஷாப்பு அப்படின்ட்டு சொல்கிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி ஒரு நோன்பு வரப்போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட்டு பாக்ஸு எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் Wholesale ப்ரைஸில் தராங்க. நீங்கள் ஒரு 100, 150, 200, 500 இப்படி குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா உண்மையாகவே Wholesale ப்ரைஸில் கொடுக்குறாங்க. உண்மையாகவே வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத முதல்ல நம்ம சேனலுக்கு வருவாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே தமிழ்நாட்டிலே இவங்க தான் ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும், ஒரு பெஸ்ட்டான ஐடியா கிடைக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம், காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் sir.
Sir, Metro Plastic 42 Narayana Mudali street, முதல் மாடி.
Okay sir, okay sir. நம்மள்ட்ட இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ட்டு பார்க்கலாம் சார்.
நம்மக்கிட்ட வந்து கிஃப்ட் ஐட்டம் இருக்குது.
ஓகே
நல்லா குவாலிட்டி, நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே சார்.
இது வந்து 22 ரூபா ஒரு பீஸு.
22 ரூபாவா சார்?
ஆமாம், நல்லா போகுது.
ஓகே
எல்லாம் 1000 பீஸ், 2000 பீஸு எல்லாம் கிஃப்ட் கொடுக்கலாம்.
Okay okay. இது
இது 22, 22 ரூபா.
ஓ, இது வந்து 22 ரூபாவா சார்?
நல்லா குவாலிட்டி இருக்குது, நல்லா ஓடுது, இது நல்லா போகுது.
பாருங்க. ஓ, இது சர்க்கிள்லேயும் இருக்குது, ரெக்டாங்கிள்லேயும் இருக்குது இல்லை சார்?
ஆமாம் ஆமாம், கலர்ஸ் நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது.
கலர்ஸும் வேறு வேறு இருக்குதுல்ல?
கலரில் வந்து 5-6 கலர் இருக்குது.
ஓ ஓ, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் இல்லை சார்?
இது ஒரு கலர் வரும், இது ஒரு கலர் வரும், டிஃப்ரெண்ட் கலர் வரும்.
பாருங்கள், ஜஸ்ட்டு 22 ரூபா தான் இல்லை சார்?
ஆமாம், 22 தான்.
Okay okay
நான் அப்படியே பஜாரில் நீங்கள் ரீட்டைல் கடைக்கு போனால் 30 ரூபா 40 ரூபா கேட்பான்.
ஓகே.
அது Wholesale தான்.
Wholesale ப்ரைஸில் 22 ரூபாய்க்கு தரோம்.
அதை 22 ரூபா, 264 டஜன் வரும்.
Okay sir, okay sir.
அப்புறம் வந்து இது ஒரு வந்து பூஜா கூட மாதிரி பாஸ்கெட் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் நல்ல மாடல் வந்திருக்கு.
பூஜை கூட சார். ஓகே.
இது வந்து 42 ரூபா பீஸு.
42 ரூபா ஒரு piece.
ஆமாம், ஒரு piece.
Okay sir, okay sir.
இதில் வந்து 4-5 கலர் கலர் இருக்குது.
ஓ, இதுலேயும் 4-5 வெரைட்டி இருக்குது sir.
இது சூப்பர் கலர் இருக்குது.
Okay
1 2 3 4 colour.
okay sir. Okay sir.
நல்லா 2000 பீஸ் 3000 பீஸ் ஆர்டர் வரும்.
Okay sir. Okay.
நல்லா ஓடுது. அடுத்தது இது பூஜா கூட இருக்கிற ரேட்டு கம்மி ரேட்டில்.
ஓ, ரொம்ப கம்மி ரேட்டு சார்.
ஆமாம், இதே வந்து ஒரு பீஸ் வந்து 30 ரூபா.
30 ரூபா. Okay sir.
இதில் வந்து நல்ல குவாலிட்டி, இது வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்குது. இது வந்து 42 ரூபா ஒரு பீஸ்.
ஓகே. 42 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
ஆர்டர் வரும். அந்த ஃபங்க்ஷன் கொடுக்கறதுக்கு 1000 பீஸ் 2000 பீஸ் ஆர்டர் வரும்.
ஓ, இந்த வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதில் நல்லா ஆர்டர் வருது.
ஓகே.
அப்புறம் இதில் கொஞ்சம் பெரிய size, big size, அதை வந்து 72 ரூபா ஒரு பீஸு.
Big size. Okay. 72 ரூபாவா சார்?
ஆமாம், 72.
ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா திக்னஸ் வெயிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். ஓகே
கம்மி ரேட்டில் வாங்கினா இது கம்மி ரேட்டில் வாங்கலாம், 30 ரூபா.
ஓகே ஓகே. 30 ரூபா.
இதில் மீடியம் வாங்கினா தான் 42 ரூபாவில் வாங்கலாம்.
42 ரூபா.
ஆமாம் ஆமாம், இதே வந்து 72 பிக் சைஸ், இதில் 72 ரூபா.
ஓ, 72 ரூபாவா சார்? ஓகே.
இதை வந்து கலரு வந்து இது மாதிரி கலர் வரும்.
ஓ,
1 2 3 4 கலர் வரும்.
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், இது சூப்பராக இருக்குது. ஆர்டர் வாங்கலாம், டக்கு டக்குன்னு ஓடும்.
ஓகே. இது எல்லாமே wholesale ப்ரைஸ் இல்லை சார்?
Wholesale தான். இதே ஐட்டம் வெளியே பஜாரில் கேட்டால் 50 ரூபா 55 ரூபா.
ஓ, okay sir.
நான் full guarantee item.
Okay sir. Okay. பக்கெட்டா sir?
Bucket இருக்குது.
ஓ, சரி.
அந்த பக்கெட் வந்து 22 ரூபா இருக்குது ஒரு பீஸ்.
பாருங்கள் மக்களே, இது பக்கெட் வந்து 22 ரூபாங்க.
ஆமாம் ஆமாம், 22 ஒரு பீஸ்.
சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
எல்லாமே wholesale ப்ரைஸ் தான். இந்த வரலட்சுமி நோம்புக்கு இந்த ரிட்டன் gift கொடுக்குறது இந்த மாதிரி இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் வந்து இது ஒரு வாஸ்கெட் மாதிரி இருக்குது.
ஓ, இதுவும் 22 ரூபா சார்.
இது 22. ஆமாம் ஆமாம், அதில் அப்புறம் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி டப்பா இருக்குது.
ஓ, இங்கே பாருங்கள், பாஸ்கெட் கூட மாதிரி. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
அதை வந்து 120 ரூபா டஜன், 10 ரூபா பீஸ்.
ஓ, ஒரு பீஸ் 10 ரூபாங்க. பாருங்கள்.
ஆமாம், இது ஒரு Tupperware company, Tupperware.
ஓ, ஓகே. Tupper வேறு. ஓகே.
ஆமாம், ஒரு பீஸ் வந்து 16 ரூபா.
இது 16 ரூபாவா சார்?
ஆமாம், குவாலிட்டி இருக்குது.
ஓ
இது வந்து 28 ருபீஸ், 28 ரூபா ஒரு பீஸ்.
ஓ, 28 ரூபா. ஓகே.
இது வந்து 55 ரூபா, 55 ஒரு பீஸ்.
55 ரூபா. அதை விட பெருசு. Okay okay
ஆமாம், குவாலிட்டி இருக்குது. இது வந்து Tupperware company, Tupperware branded company இருக்குது.
okay okay sir. Okay sir. Brand.
என்ன வேணாலும் பண்ணலாம், உண்மையாகாது.
Okay.
என்ன வேணாலும் பண்ணலாம், உண்மையாகாது.
ஓ, பாருங்கள் மக்கள்.
பிராண்டட் ஐட்டம் இருக்குது.
ஓ, இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து சின்ன குட்டி டப்பா இருக்குது, 9 ருபீஸ்.
இது எவ்வளோ சார்? இது 9 ரூபா தான் இல்லை சார்?
ஆமாம் ஆமாம், இது இருக்குது. இதில் வந்து சேம் பெருசு இருக்குது, பெரிய சைஸ் 18 ரூபா, 18 ருபீஸ்.
ஓ, பெருசும் இருக்குது. பெரிய 18 ரூபாவா சார்?
ஆமாம் ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்குது அது.
ஓகே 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 ஓகே.
நான் கிஃப்ட்டு போடுறதுக்கு.
உங்களுக்கு எந்த பொருள் வந்து கிஃப்ட்டுக்கு தேவையோ அத்தனை பொருட்களும் கிடைக்கும்.
இது வேறு ஒரு புதுசு ஐட்டம் இருக்குது, ஒரு லேட்டஸ்ட் மாடல்.
ஓ, இது என்ன சார்?
இது 18 ரூபா, 18 ருபீஸ்.
ஓ, இதுவும் ரிட்டன் gift தான் இல்லை சார்?
ஆமாம் ஆமாம், இது 18 ரூபா பீஸ். அது நல்லா ஓடுது.
18 ரூபாங்க.
நான் இப்போ தான் லேட்டஸ்ட் வந்திருக்கு.
ஓ, சூப்பர் சார். ஓ, லேட்டஸ்ட்டாக நம்ம கடைக்கு இப்போ தான் வந்துருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம கடை எப்போ தான் வந்திருக்கு.
ஓகே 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 சார்.
இதில் வேறு ஒரு 8 ருபீஸ்,
ஓ, 8 ருபீஸ். இதெல்லாம் இந்த இது தானே சார், குழந்த கிஃப்ட்டு கொடுக்குறது.
அதை இது கிஃப்ட் கொடுக்குறதுக்கு.
Okay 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 sir.
இதில் வேறு ஒரு குவாலிட்டி இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ, இதுவும் பேஸ்கெட்டு கூட மாதிரியா சார்?
பாஸ்கெட் மாதிரி டப்பா மாதிரி 20 ரூபா பீஸ்.
ஓ, 20 ரூபா piece. Okay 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 sir.
ஆமாம் ஆமாம், இது இருக்குது. இது வேறு ஒரு ஸ்கொயர் மாதிரி டப்பா இருக்குது, 9 ருபீஸ், 50 ரூபா.
ஓ, இதுங்க பாருங்கள், இது 9 ரூபாங்க.
ஆமாம் ஆமாம்,
பாருங்கள், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
இதில் வந்து 9 ருபீஸ், 50 ரூபா தான்.
ஏ, 9 ரூபாவா சார்? பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு 9 ரூபா தாங்க மக்களே.
அதை குட்டி வேணும்னு ஒரு சின்ன குட்டி 8 ரூபா பீஸ்.
ஓ, இது இந்த டப்பா பார்த்தீங்கன்னா 8 ரூபா, 8 ரூபாங்க பீஸு.
ஆமாம், இது வேறு நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. ஆமாம், இது வேறு இருக்குது 22 ரூபா, 22.
இது சார்? ஓ, இது அதை விட பெரிய சைஸு 22 ரூபா.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து வேறு ஒரு குவாலிட்டி பார்க்கணுன்னா இதில் ஒரு ஹை குவாலிட்டி வந்து 36 ரூபா ஒரு பீஸ்.
ஓகே ஓகே. ஓ, இங்கே பாருங்கள், இது 36 ரூபா பீஸ். அதை விட கொஞ்சம் பெருசு, அதேமாதிரி ஹை குவாலிட்டியானது.
ஆமாம்.
இது வந்து 36 ரூபா இல்லை சார்?
ம். இது வேறு லாக் பாக்ஸ் மாதிரி வரும்.
ஓகே ஓகே. ஓ ஓ, இதில் லாக் பண்ணிக்கலாம்ல சார்?
18 ருபீஸ், 18 ரூபா.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், லாக் மாதிரி இருக்குது, இது மாதிரி போடலாம்.
18 ரூபாங்க. Okay okay sir.
அப்புறம் பவுல் ஐட்டம்லாம் இது பவுல் இருக்குது.
பவுல் ஐட்டம்லாம் எதுக்கு சார் தராங்க? இதெல்லாம் எவ்வளோ சார்?
108 ரூபா டிசைன் வரும், பீஸ் 9 ருபீஸ் வரும்.
பாருங்கள், 9 ரூபா தாங்க.
ஆமாம்.
ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை சார்?
இது வந்து 10 ரூபா பீஸ்.
10 ரூபாங்க.
ஆமாம்.
ஓ,
இது ஒரு பாஸ்கெட் இருக்குது, அது 20 ரூபா பீஸ்.
பாஸ்கெட்டு கூட பாருங்கள், இது 20 ரூபாங்க.
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இதில் சின்னது ஒன்று நல்லா நைலான் பீஸ் இருக்குது, 10 ரூபா பீஸ், 10 ரூபா பீஸ்.
இது எவ்வளோ சார்? இது 10 ரூபாங்க.
ஆமாம், 10 ரூபா.
இதில் சின்ன சைஸு, முன்ன பெருசு பார்த்தோம், இப்போ இது சின்ன சைஸு.
இது வந்து அண்ணா கூட மாதிரி இருக்குது, அண்ணா கூட பீஸ் இருக்குது, பீஸ் 10 ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், அண்ணன் கூட மாதிரியே இருக்குது. அண்ணன் கூட தான், ஆனால் சின்னது, சின்ன சைஸு. பீஸ் 10 ரூபா. ஓகே சார்.
ஆமாம்.
ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குதுல்ல சார்?
அப்புறம் வந்து ஆமாம், இது வந்து 8 ரூபா பீஸ்.
இது 8 ரூபா பீஸுங்க.
ஆமாம்.
பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கண்ணா.
இதில் வந்து ஒரு குட்டி சின்ன குட்டி குட்டி வேணும், குட்டி 5 ரூபா பீஸ்.
ஓ, இங்கே பாருங்கள், ரொம்ப சின்னது, சின்ன சைஸ் உள்ளதெல்லாம் 5 ரூபாங்க. நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே வேறு பாருங்கள், பாஸ்கெட்டில் இருக்குது பாருங்கள்.
ஓ, இங்கே பாருங்கள், பாஸ்கெட்டு இது.
இதெல்லாம் பாஸ்கெட் பீஸ் 8 ரூபா.
இதெல்லாம் வந்து 8 ரூபாவா சார்?
ஆமாம், நல்லா வெரைட்டி ஜி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குண்ணே. ஓ, சூப்பர் சார்.
ஆமாம், இதில் வேறு குவாலிட்டி நல்லா வாங்கணும்.
அடுத்தது சார்?
நைலான் பீஸ் அண்ணா கூட வேணும், பெரிய சைஸ் பீஸ் 20 ரூபா.
ஓ, இது ஒரு டபரா மாதிரி இல்லை சார்?
ஆமாம் ஆமாம், 20 ரூபா பீஸ்.
இது 20 ரூபாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
20 ரூபா தாங்க.
இதில் வேறு பாருங்கள், இது வேறு ஜாலி ஜாலி இது கூட வந்துருக்கு.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
பீஸ் வந்து 9 ருபீஸ், 9 ரூபா.
இது 9 ரூபாங்க.
ஆமாம்.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப. இது ஜூஸ் வடிகட்டுறது.
அது ஜூஸ் வெடி, கீரை வெடி எல்லாம் போடலாம்.
ஓ ஓ, கீரை இந்த மாதிரி இதெல்லாம் வடிகட்டுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இது வந்து அதை வேறு இது பவுல் இருக்குது, 108 ரூபா டஜன்.
இங்கே பாருங்கள், பவுலு. 108 ரூபா டஜனு ஒரு பீஸு சார்.
அதை 50 ரூபா, 9 ருபீஸ் வரும்.
ஓ, 9 ரூபாங்க.
ஆமாம்.
பாருங்கள் மக்களே.
இதில் வேறு அண்ணா கூட இருக்குது.
ஓ, அண்ணன் கூட பாருங்கள், அதை விட கொஞ்சம் பெருசு.
அண்ணா கூட இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
அது 18 ரூபா, 18 ருபீஸ், 18 ரூபா.
18 ரூபா, 18 ரூபாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் பாருங்கள், 18 ரூபா.
இது
ஓ
அது நைலான் பீஸ் இருக்குது, அதை 18 ரூபா.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதோட நைலான் பீஸ்.
18 ரூபா இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இதில் வந்து கொஞ்சம் நல்லா ரேட்டு கம்மியில் வேணும்னு இது செகண்ட் குவாலிட்டி வாங்கலாம். இது அது 13 ரூபா.
ஓ, இதில் இது எவ்வளோ சார்? இங்கே பாருங்கள், 13 ரூபா.
பெருசு இருக்குது.
பெருசு. ஓகே, 13 ரூபா சார்.
ம். இது வேறு கூட இருக்குது. இது வேறு பாருங்க, அது அண்ணா இது ஜாலி கூட கீரை வடி மாதிரி 20 ரூபா பீஸ்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, கீரை வடிக்கிறது. ஓகே ஓகே ஓகே. 20 ரூபா. கீரை வடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் காய்கறி வெட்டி போட்டுக்கலாம், எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், 20 ரூபா போகலாம். நல்லா கலர் கலர் நிறையா கலர், நிறையா கலர் இருக்குது பாருங்க.
கலர்ஸும் வெவ்வேறு டிசைனில் இருக்குது பாருங்கள்.
நல்லா கலர் இருக்குது.
இங்கே பாருங்கள், கீழே இருக்குது, சார் காட்டுறாரு.
அது வேறு கலர் இருக்குது, இது வேறு கலர் இருக்குது, இது இருக்குது.
ஓ, இதெல்லாம் 20 ரூபா இல்லை சார்?
ஆமாம் ஆமாம். இது மாதிரி வேறு டப்பா இருக்குது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது மாதிரி டப்பா டப்பா இருக்கும். இது மாதிரி கலர் வரும். அது வந்து 120 ரூபா, 10 ரூபா பீஸ்.
10 ரூபா piece. Okay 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 sir.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ஐட்டம்.
இது மாதிரி வரும், இது மாதிரி வரும், நல்லா குவாலிட்டி வரும்.
இதெல்லாம் சார்?
இது 108 ரூபா, 108 ரூபா.
இதெல்லாம் 108 ரூபா. ஓகே, பீஸு 10 9 ரூபாங்க பீஸு எல்லாமே.
ஆமாம், 9 ருபீஸ், 50 ரூபா. ஆமாம் ஆமாம்.
சார் இதெல்லாம்?
இதில் வந்து ஒரு தனியாக தனியாக இருக்குது, இந்த பெருசு மீடியம் சின்ன டப்பா தான்.
ஓ, ஓ, சின்ன டப்பா. ஓகே ஓகே. ஆ, 8 ரூபா,
ஒரு பீஸ் வந்து 8 ரூபா, 30 ரூபா, 20 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, எல்லாம் தனியாக தனியாக வெரைட்டி இருக்குது.
ஓ ஓ, பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது.
எல்லாம் வெரைட்டி தனி. என்ன சைஸ் வேணும், நல்லா தனியாக தனியாக வெரைட்டி இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் கால் பண்ணுங்கள். சார் எல்லாம் எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஏன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. பட் ஆனால் என்ன வேணுமோ அதை வந்து நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் வாங்கிக்கலாம். அப்படி தானே சார்?
ஆமாம் ஆமாம்.
என்ன மக்களை, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் இல்லாத பொருட்களும் நீங்கள் Plastic பொருள் A to Z எது கேட்டாலும் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே கொடுப்பாங்க. உண்மையாகவே இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில், லோ ப்ரைஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க wholesale ப்ரைஸுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இது போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.